இரண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டப்பேரவை தேர்தலில் ஐநூற்று ஐந்து வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்த பின் இருபது சதவீத வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி வரும் ஸ்டாலின் அரசு வரவுள்ள சட்டப்பேரவை தேர்தலில் சலுகை மழையில் மக்களை குளிர்விக்க முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பீகாரின் இண்டி கூட்டணியின் படுதோல்வியால் அதிர்ச்சியில் உறைந்த ஸ்டாலின் வரும் தேர்தலில் என்ன செய்ய போகிறார் என்பதை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். பீகாரில் இண்டி கூட்டணி வெற்றி பெற்றால் அதை வைத்தே பிரச்சாரம் செய்து தமிழ்நாட்டிலும் வெற்றி பெற்று விடலாம் என ஸ்டாலின் கனவில் கட்டியிருந்த கோட்டை காங்கிரசின் படுதோல்வியால் சுக்கு நூறாக உடைந்துவிட்டது. இதனால் செய்வதறியாது பதற்றத்தில் இருக்கும் ஸ்டாலின் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் வெற்றி பெற என்ன செய்வது என கட்சியின் மூத்த தலைவர்கள், முன்னாள் மற்றும் இன்னாள் அமைச்சர்களுடன் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளாராம். அதில் பெண்கள் வாக்குகளை வாங்குவதற்கு என்னவெல்லாம் செய்யலாம் என ஆலோசிக்கப்பட்டுள்ளதாம். அந்த வகையில் அனைவருக்கும் மாதம் ஆயிரம் என கூறி ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகளுக்கு பின்னர் ஒரு கோடிக்கும் அதிகமான பெண்களை ஏமாற்றிவிட்டு மீதி பேருக்கு மட்டுமே வழங்கி வரும் ஆயிரம் ரூபாயை இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தலாம் என ஆலோசிக்கப்பட்டுள்ளது. திமுக ஆட்சியில் பொங்கலுக்கு வெறும் இலவச தொகுப்பு மட்டுமே வழங்கப்பட்டு வருகிறது. அதுவும் தரமற்றவையாக உள்ளது. அதிமுக ஆட்சியில் பொங்கல் தொகுப்பாக அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்கப்பட்டது. அப்போது இரண்டாயிரத்து ஐநூறு உடன் ஆயிரத்து ஐநூறை சேர்த்து ஐந்தாயிரமாக வழங்க வேண்டும் என ஸ்டாலின் உளறிக் கொட்டியதை நினைவு கூர்ந்திருக்கும் அதிகாரிகள் இரண்டாயிரத்து இருபத்தாறு பொங்கலுக்கு அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இரண்டாயிரம் ரூபாய் வழங்க ஆலோசனை தெரிவித்திருப்பதாக கூறுகிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். இருக்கும் திட்டங்களை தொடரவே அரசிடம் நிதி இல்லாத நிலையில் இவையெல்லாம் சாத்தியம் இல்லை என்றாலும் புதிதாக கடன் வாங்கியாவது செயல்படுத்தவும் தேர்தலுக்கு முன் தமிழக அரசு தரப்பில் வெளியிட வேண்டிய அறிவிப்புகள் தொடர்பாக நடவடிக்கைகளை மேற்கொள்ள அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு இருக்கிறாராம் ஸ்டாலின். கண்ணாலே காண்பிப்பான், கையாலே கொடுக்க மாட்டான் என்பதற்கு ஏற்றாற்போல வெற்று அறிவிப்புகள் மூலம் மட்டுமே வாக்குகளை பெற்று விடலாம் என நினைக்கும் ஸ்டாலினின் திட்டங்கள் தவிடுபொடியாக போவது உறுதி என்கிறார்கள் தமிழ்நாட்டு மக்கள்.